Welcome to Chendur samayal. இன்றைக்கி நம்ம செந்தூர் சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா, எலெட்ரிக் ரைஸ்குக்கரில் எப்படி நெய் சோறு ரொம்ப சூப்பராக ஃபாஸ்ட்டாக பண்ணலாம் அப்படிங்கிறது தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். முதல்ல நான் கால்படி புழுங்கல் அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய்பால் அதுக்கு ரெண்டு மடங்கு தேங்காய்பால் எடுத்து வச்சுருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி திராட்சை எடுத்து வச்சுருக்கேன். நெய், இலை வகைகள் எடுத்து வச்சுருக்கேன். மல்லி இலை, புதினா இலை, தக்காளி, மிளகாய், பல்லாரி, அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்க எண்ணெய், தேவையான அளவு உப்பு. இப்போது நான் எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாலை ரைஸ் குக்கரில் ஊற்றிடுறேங்க. நான் கால்படி அரிசிக்கு ரெண்டு மடங்கு தேங்காய் பால் எடுத்து ஊற்றிருக்கேன். நான் அரை மணி நேரம் புழுங்கல் அரிசியை ஊற வச்சு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதையும் இப்போது குக்கரில் போட்டாச்சு. இப்போ நம்ம தாளிசம் பண்ணி போட்டுக்கலாம். பேன் சூடான உடனே நான் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேங்க. அடுத்து தேவையான அளவு எண்ணெய் எண்ணெயும் ஊற்றி நல்ல எண்ணெயும் சூடாகி வந்த உடனே நம்ம நான் பிரிஞ்சி இலை போட்டிருக்கேங்க. பிரிஞ்சி இலை நல்லா பொரிஞ்சு வரட்டும். அடுத்து ரம்ப இலை போட்டுக்கிறேன். அடுத்து நான் எடுத்து வச்சுருக்கிற பட்டை வகைகள் போட்டுக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு எல்லாத்தையும் போட்டுறேன். அடுத்து முந்திரி திராட்சை. அடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பல்லாரியை போட்டுக்கிறேங்க. அடுத்து தக்காளி, பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கி விட வேண்டியதாங்க. அடுத்து நான் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அடுத்து நான் மல்லி இலை, கருவேப்பிலை, புதினா இலை எடுத்து வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்கிறேன். பிரியாணிக்கு மாதிரி ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணணும்னு தேவையில்லைங்க. அந்த இஞ்சி பூண்டு வாசனை அப்படி இருக்கும்போதே அப்படி நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த தேங்காய் பாலும் அரிசியும் ரைஸ் குக்கரில் எடுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதில் போட்டுடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை மூடிட்டு நம்ம ஆன் பண்ணி விட்டால் போதும். நமக்கு பத்து நிமிஷத்தில் நெய் சோறு ரெடி ஆயிருங்க. பாருங்கள், நல்ல நெய் சோறு நல்லா சூப்பராக வந்துட்டு. நம்ம இடையில இருந்து கிண்டணும் வாங்கணும் அப்படிங்கிற தேவையே இல்லை. நம்ம வச்சுட்டு அதுக்குள்ளே மட்டன் கிரேவி செய்ய போயிடலாம். அதுக்குள்ளே இது தானாக ரெடி ஆயிரும். நான் இப்போ இறக்கும்போது ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றுறேங்க. இறக்கும்போது நெய் ஊற்றி இறக்குனிங்கன்னா கீ ரைஸ் இன்னும் நல்லா வாசமாக இருக்கும். கொஞ்சமாக புதினா இலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியதாங்க. பாருங்கள், நமக்கு நெய் சோறு நல்லா சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆகிட்டுங்க. நெய் சோறு ரைஸ் குக்கரில் ரெடி ஆகிட்டு இருக்கிற நேரத்துக்குள்ளே நம்ம மட்டன் கிரேவி செஞ்சுட்டு வந்துடலாங்க. அவ்வளோ சீக்கிரத்தில் வேலை முடிஞ்சிடும். நெய் சோறும் நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக நல்லா பசுமையாக இருந்ததுங்க. சூப்பராக இருந்தது. நான் செஞ்ச இந்த நெய் சோறு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் செந்தூர் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.